ரிஷப ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்
ரிஷபம்.
பாருங்க. ரிஷப ராசிக்கு ஜனவரி மாதம் ரொம்ப நல்லாவே இருக்கும் என்று சொல்வேன். ஆனால் 8ஆம் பாவத்தில் இருக்கின்ற கிரகங்கள் உங்களுக்கு கோபத்தை உருவாக்கும், தேவையில்லாத விவாதங்களை உருவாக்கும். வீட்டில் கணவர் மனைவியுடன் வீணாக பேசினால் கோபம் அதிகமாக வரும். அதனால் வீண் விவாதங்கள் ஏற்படுத்தும். நீங்கள் உங்கள் உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக பார்க்க வேண்டும். உணவில் நீங்கள் ரொம்ப கட்டாயமாக கட்டுப்பாடு இருக்கணும். ஏனென்றால் 8ஆம் பாவத்தில் சூடு கிரகம் இருந்து 12ஆம் பாவத்தில் குரு இருக்கும் பொழுது வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. சில பேருக்கு தலைவலி எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. பண வசதி எப்படி இருக்கும்? பண வசதி உங்களுக்கு தேவை உள்ள வரைக்கும் வரும், அதுக்கு மேலே ரொம்ப பெருசாக வந்து சேராது. ஆனாலும் உங்களுக்கு தேவை 1 லட்சம்னா 1 லட்சம் கண்டிப்பாக வரும். 1 லட்சத்துக்கு 10 லட்சம் வந்துடும் அப்படின்னு ஜூது விளையாடவே கூடாது. இந்த காலத்தில் ஜூது விளையாடிட்டீங்கன்னா மாட்டி. எந்த மாதிரி ஜூது இருந்தாலும் விளையாடாதீங்க. இந்த டிவிலெல்லாம் ஆடு போடுவாங்க, அப்புறம் கீழே போடுவாங்க ரிஸ்க் ஃபேக்டர் பாருங்க அப்படின்னு. இந்த ரம்மி கிம்மி அது இது எதுக்கும் போவாதீர்கள். யார் எது சொன்னாலும் ஸ்பெகுலேஷனுக்கு போவாதீங்க, மாட்டிக்கொள்வீர்கள். வேலைக்கு செல்கிற ஆண் பெண் எல்லோரும் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வீணாக பேசாதீர்கள். மேலே இருக்கிறவங்க ஏதாவது சொல்லிவிட்டாலும் 2 நிமிஷம் அப்படியே சாந்தமாக இருந்து கவனிக்க வேண்டிய காலம். அரசியல்வாதிக்கு சுமாரான காலம், படிக்கிற வாரிசுகளுக்கும் சுமாரான காலம் என்று சொல்வேன். என்ன செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
தினமும் ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று அங்கே ஒரு தீபம் ஏற்றிட்டு அங்கே உட்காந்து ஹனுமான் சாலிசா படிக்கணும். வீட்டிலெல்லாம் படிக்க மாட்டீங்க, அங்கே போய் படிங்க. ஹனுமான் சாலிசா படிக்க முடியலன்னா ஆஞ்சநேயர் 9 தடவை சுற்றி விட்டு வாருங்க. ஒரே ஒரு பரிகாரம் தான். இந்த பரிகாரம் செய்தால் ரிஷப ராசிக்காரர்கள் இந்த ஜனவரி மாதத்தில் சந்தோஷமாகவும் சுகமாகவும் இருக்கலாம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.